தேவம் நிர்மல்பிருக்கும் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இந்த குரோதி வருஷம் மார்கழி மாச பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சுமைய நானும் டாக்டர் கே ஏ அவர்களும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம் மிகவும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம் மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ணபெருமான் ஒசந்த மாசம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம் அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் ஒருவன் திருப்பாவை திருவம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா மோட்சத்தில் இடம் உண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாள் வருது இந்த இருபத்தொம்போது நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு காத்தால் நாலுலேருந்து ஆறு வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு செஞ்சவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்மமுகூர்த்த நேரமான நானூற்று ஆறு எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு திருப்பாவை திரும்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் சாமி என்ன சாமி எடுத்த விட்டு போகிறதுக்கு போகிறதுக்குள்ளே சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோஷத்துக்கு நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம் அப்ப இந்த நாலூட்டாறு எழுந்திருச்சிட்டு நமக்கு திருப்பாவை திருவம்பாய் படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல பக்கத்துல உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்க பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை ஆகக்கூடியது அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம் தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும் அதெல்லாம் கிடையாது மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம் அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம் தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அன்னிக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள் சரி இப்போ இந்த மார்கழி மாசம் எப்ப முடிகிறது பார்ப்போம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பிறக்குது மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி மாதம் முடியுது அப்போ குழைய இருபத்தொம்போது நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள் அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு விசேஷமான நாட்கள் உண்டு அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும்பொழுது தனுர் மாத பூஜைகள் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்கிறதுக்கு சொல்லுவாங்க அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க எப்பொழுதுமே இறைவன்ட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாழு வாழ்ந்த கண்ணுக்கு நேரம் வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி விழா அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள் நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்ருக்கு அப்படின்னாக்க நாம் வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி சங்கடக சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருனுக்கு பால் பன்னீர் இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சந்தங்க சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபரியவர் சந்திரசேகர சரஸ்வ சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாத இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஸ்ரவண விரதம் ஸ்ரவணம் அப்படின்னாக்கா திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம் ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வைகுண்ட ஏகாதசி பரமபாத வாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில் பொறுத்தளவுக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த வாசலை கண்டுட்டு எம்பெருமான கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா ஆனந்தமான ஆண்டாக இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளவு தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆருத்ரா தரிசனம் ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சேத்திரம் இருக்கு அந்த பஞ்சேத்திரத்துல உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்துல ரொம்ப விசேஷமானது அந்த திரையை விலைக்கு எம்பெருமான ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள் அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர் தன்னோட ஒரு காலங்கால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்த கூடியவர் உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன் அந்த ஈசனுடைய இதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஆரம்பம் எம்பெருமானான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர் அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் சமயம் இதை தவிர வேறு ஏதாவது விசேஷம் உண்டா கண்டிப்பாக உண்டு ஆங்கில புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம் போகி பண்டிகை அப்படின்னா என்னென்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை இந்த ஒரு வருஷத்தில் ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள் அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது வரிசையாக வருது அது தை மாதத்தில் வருது அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சியும் இந்த மார்கழி மாதத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதுன்றதை பார்ப்போமா ரிஷபராசியில் எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கற்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியாராசியில் கேது பகவான் இருக்கார் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாதம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாதம் தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது மகரத்தில் சுக்கர பகவானும் கும்பத்தில் சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் காலபுருஷத்துவின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது அப்போ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள்ன்றதை பார்ப்போமா விருச்சயராசி நேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் கேட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சிய ராசி நேயர்கள் உங்களுடைய ராசி அதிபதியாகியவர் வந்து செவ்வாய் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சம் பெற்று போயிருந்தார் அந்த நீச்சம் பெற்ற போது கூட சிறப்பு அல்ல இப்போது அவர் நீச்சம் பெற்று நிலை அடைஞ்சிருக்கார் அது வந்து மிக மிக சிறப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாலாம் அதிபதி சனி பகவான் நாலாம் இடத்துலேயே இருக்கிறது தொல்லைகள் கொடுத்தாலும் இந்த நீச்சம் பெற்ற வக்கரம் செவ்வாய் பார்க்கறதுனால் இந்த சனியினுடைய தொல்லைகள்லாம் குறைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய சுக்கர பகவான் இது காலம் வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தில் இருந்து நல்ல விதமாக தான் பண்ணிட்டு இருந்தார் இருந்தாலும் இப்போ சனியோடு போய் சேர்றது வந்து அதுவும் நல்லது அந்த சனியோடு போய் சேர்றது மாத்திரமில்லை உங்களுடைய ராசி அதிபதியேயே செவ்வாய் பகவானும் அந்த எட்டாம் இடத்தை வந்து எட்டாம் பார்வையிலற சனியும் சுக்கரனையும் இந்த வரக்கூடிய முப்ப முப்பத்தொன் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அன்னைக்கு சுக்கரன் அங்கேயும் போயிட்டாருன்னா அதில் இருந்து செவ்வாய் பகவானும் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாகி செவ்வாய் பகவானும் அந்த சனியவும் சுக்கரனையும் பார்க்குறாங்க அந்த எட் அந்த மாதிரி பார்க்குற காரணத்தினால உங்களுக்கு திடீர் பண வரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியாகிய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு மேற்கொண்டு உள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சைங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புத மாதம் நீங்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பொதுவாகவே இந்த மார்கழி மாதம் அதாவது மாத பலன்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை பற்றி சொல்லுவோம் சூரியன் இவ்வளோ நாள் உங்களுடைய ராசியில் இருந்தால் உங்களுடைய ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசியில் போகிறார் பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் வேறு உங்களுடைய கீழ்படிந்த மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் வேலை செய்வர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு பத்தாம் இடத்தில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் மேன்மை இருக்கும் தொழில் மூலியமாக வருமானம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய ராசியை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசியிலேயே வந்து புத பகவான் எட்டாம் அதிபதி ராசியில் ராசியை சனி பகவான் பார்க்கறார் இதனால வந்து பார்த்தேன்னா கர்ம காரகன் கர்மஸ்தான அதிபதியினுடைய தொடர்பு வருது உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது கர்மஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மார்கழி மாதம் ஒரு பதினேழாம் தேதி வரணும் அவர் இருக்கார் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அதை தவிர பார்த்தாலேயானால் கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அர்தாஷ்டம சனியில் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மன கிளேசங்கள் வரும் மறதி வரக்கூடிய வாய்ப்பு உடல்நிலையில் தொய்வு அது தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தேன்னா சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் சமசப்தமத்தில் இருக்கார் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவருக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றம் அவர் ஏழாம் இடத்துல போய் இருக்கர் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்தாலும் எதிர்பால் ஒரு மூலியமாக ஒரு நல்ல ஏற்றமான செய்திகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில சற்று தொய்வு இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல ம நீச்சப்பெற்று வக்கரம் பெற்று இருக்கிறதுனால சூட்டு சம்பந்தமாக இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் உடல்நிலைக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய இந்த விச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்த இந்த பதினஞ்சு நாள் முதல் மார்கழி பதினஞ்சு நாள் வந்து சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு அவர் திக்பலம் அடைகிறார் இந்த மூணாம் இடத்துல இருக்கிற வர்லம் வந்து செவ்வாயும் பார்க்கறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் புதுசாக கடன் வாங்குவீங்க கடன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் அபிவிருத்தி எல்லாம் வரும் அதற்கு பிறகு பார்த்த அவர் திக்பலத்தில் நாலாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று போகிறார் ஏழு பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெறுறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே வந்து புதன் இருக்கிறதும் அவர் பதினஞ்சு தேதிக்கு மேல் ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் அவரே பதினொன்றாம் அதிபதியாக இருந்ததும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையேனால் உங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்ரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமான இரண்டாவது மார்கழி மாதத்தினுடைய பாதியும் புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டாவது மார்கழி மாதத்தினுடைய பாதியும் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்றத்தையும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஐயா அரியரசன்மாகக்கிட்டே கேட்போம் ஐயா அதே அற்புதமாக சொன்னீங்க எப்போ ராசிநாதன் வலுப்படுறார் ராசிநாதன் வலுப்பெறக்கூடிய இடம் ஒம்பதாம் இடம் அந்த இடத்துல நீச்சமாக இருக்கிறாரு என்ன சமையா அது வலுப்படுறாரு நீச்சமாக மட்டும் இல்லை அங்கே வக்ரகதி அடைகிறாரு வக்ரகதி அடைஞ்சாச்சு அப்படின்னு சொன்னாலே வலுப்பெறக்கூடிய காலகட்டங்கள் எப்பொழுதுமே செவ்வாய் பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி சனி பகவானுக்கும் சரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டங்களில் வ வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் ராசி அந்த அந்த அதிபதியின்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் வரக்கூடிய காலகட்டம் காலகட்டங்கள் அடையக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஆனவர் வலுப்பெற்றிருக்கிறார் ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கிறார் அதை தவிர ராசியை குரு பகவான் ஆனவர் பார்க்குறார் முயற்சி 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 திருவனையாக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் அதே போல் முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய சுக்கர பகவான் சனி பகவானோட வீட்டில் ஃப்ரெண்ட்ஷிப் வீட்டில் முயற்சிகள் எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாம் இடத்துல பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் இருக்கார் ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பம் அமையக்கூடிய காலகட்டங்களால் வரக்கூடிய மனைவியினாலையும் உங்களுடைய தொழிலில் சிறப்பு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பொருளாதாரத்தில் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழில் குரு பகவான் இருக்கிறதுனாலும் ரெண்டாம் இடத்துல குண்டான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பத்துக்குண்டான சூரிய பகவான் இருக்கிறதுனாலும் இந்த காலகட்டங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனைவி மூலியமாக லைஃப் பார்ட்னர் கணவன் மூலியமாக கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ வர்றதுனால ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுவரை பணி நிரந்தரமற்ற தன்மையில் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணி பாதுகாப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் இதுக்கு பேர் அர்த்தாசிரம சனி அப்படின்னு பேர் கடந்த காலகட்டங்களில் அவர் வக்ரம் அடைஞ்சு இருந்தார் ஆனால் இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையோடு போகணும் அர்த்தாசிரம சனி அஷ்டமத்திர சனி ஏழரை சனி ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு பாத சனி ஜென்மச்சனி விரைய சனி இந்த காலகட்டங்கள் எப்பொழுதுமே கெடுபலன்களை தரக்கூடிய காலகட்டங்கள் கொண்டா சொல்லணும்னா எழுபத்தஞ்சு சதமானம் கெடுபலன்களை தரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ விருச்சிக ராசி என்பவர்களை அளவுக்கு அங்கே உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் வேற இவன் தன்னுடைய விசேஷ பார்வையினால் சனி பகவானை பார்க்குறாரு அதனால் பொது போக்குவரத்தில் போனோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் தனியாக இந்த தன்னுடைய காரையோ தன்னுடைய டூ வீலரையோ வேகமாக ஓட்டிட்டு போனோம்னா பார்த்தோம்னாக்க சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி ஏன் சாமி பயமுறுத்துறீங்க ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் கியூர் வருமுன் காப்பது மிக சிறப்பு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே என்ன எதுக்காக நம்ம பார்க்குறோம் கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுத்தாக்க நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இதை தவிர அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவானுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கூடும் அன்பர்களுக்கு எப்பொழுதுமே வியாழன் நோக்கு அப்படின்றது சனி தொடர்பும் குரு தொடர்பும் வரும்பொழுது தான் ஒரு திருமணம் காலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இதே போல் விருச்சிகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் தடையும் தாமதம் ஏற்ற நண்பர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகி கண்டிப்பாக வர தையில் கெட்டி மேலம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர திருமணமாய் ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி அடையாத நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி அடையக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ராகு அங்கே இருக்கிறாரு ராகுக்கு எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ராகுக்கும் கேதுவுக்கும் சரி எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த அதிபதியின் காரகத்தை தான் எடுத்து செய்ய முடியும் ராகு இருக்கிற இடம் குருவோடைய இடத்துல இருக்காரு அப்போ குருவோடைய வேலையை செய்யணும் குரு அப்படின்றது தனக்காரகர் மற்றும் புத்திரக்காரகர் அப்போ சந்தான பாக்கியம் இல்லாத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கோயில்கள் நம்மளுடைய புகாதான கோயில்கள் நம்மளுடைய மடாதிபதிகள் இவங்களெல்லாம் கடந்த காலங்களில் சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மற்றும் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாடு இருந்தால் தான் குடும்பத்தோடைய நடக்காது காக்கும் குடும்பத்தில் குலதெய்வம் வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் பேரும் வந்தாச்சுனாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூதாதையர்களுடைய பித்திருக்களுடைய ஆசிர்வாதமும் கிடைக்கும் இந்த மூணும் இருந்தால் குடும்பம் செல்வ செழிப்போடையும் குடும்பத்தில் எல்லா சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமோகமான மாதம்னு சொல்லலாமா அமோகமான மாதம்னு சொல்லலாம் சரி சாமி அது என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு விற்க வைக்கிறீங்க ஆனாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கணும் மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு இருபத்தொம்போது நாட்கள் உண்டு நம்மளை பொறுத்தளவுக்கு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்னி நாம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் ஆராதனை செய்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிடுவோம் அதுக்கு பிறகு தனுர் மாத பூஜைகள் அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள்னு சொல்லுவோம் அது என்ன தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா சந்திராஷ்டம தினங்கள் ஜனனச்சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் வருது அந்த சந்திரன் ஒளி இல்லாமல் இருக்கிறதுனால தன்னுடைய மதிக்காரகனான்றதுனால சில சில குழப்பங்களும் பதட்டங்களும் ஏற்படும் அந்த குழப்பங்களும் பதட்டங்களும் ஏற்படக்கூடிய நாட்கள் என்னென்ன நாட்கள் அந்த குழப்பங்களும் பதட்டங்களையும் தணிக்கக்கூடியது என்ன பரிகாரம் செய்யலாம் இதை தவிர விருச்சிகராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்ச்மநாதனோ சரியில்லை அப்படின்னா எந்த கிர கிரகத்தையும் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம் அப்படின்றத நம்மளோட ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்களில் வந்து மன கிளேசங்கள் ஏற்படும் அது வந்து இப்போதைக்கு செய்கிற போது வந்து அது நல்லதாக தெரியும் ஆனால் அது நல்லது இல்லை அது உடனடியாக தெரியாது அதனுடைய விளைவுகள் வந்து பின்னாடி தான் தெரியும் அந்த பின்னாடி வரக்கூடிய கஷ்டங்களை வராமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது இந்த விருச்சிய ராசிக்காரர்களுக்கு வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்னைக்கு கா அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையும் பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது ஆறு வரையும் அது போக பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு பதினொன்று இருபத்தஞ்சு முதல் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இந்த ஆகிய நாட்கள்லாம் வந்து சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு வருது இந்த அஞ்சு நாட்கள் அதாவது ரெண்டு தடவை வருது அந்த பதினா பன்னெண்டாவது மாத்தையில் ஒரு ரெண்டு நாளும் ஜனவரி மாத்தையில் ஒரு மூணு நாளுமா அஞ்சு நாள் வருது இந்த அஞ்சு நாளும் வந்து தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அந்த புதிய முயற்சிகள் வந்து நாளைக்கு நல்லதாக நடக்கும்னு நினச்சி செய்வீங்க அதனால் பின்னாடி வந்து பின்விளைவுகளில் வந்து தொல்லைகள் கொடுத்து அதனால சிரமங்கள் வரும் அதனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது அதே போல் பிரயாணங்கள் செய்வதும் தவிர்க்கிறது நல்லது அந்த பிரயாணத்தினால நம்ம போய் எந்த ஒரு காரியமும் சக்ஸஸ் ஆகாது அந்த சக்ஸஸ் ஆனது மாதிரியாக தெரியும் அதனால் பின்விளைவுகள் வரும் அதனால தான் அதை செய்ய வேண்டாம்னு சொல்கிறோம் அதே போல் இந்த தேதிகளில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா இந்த தேதியில் இருந்து வேறு தேதியாக மாற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் போகிறதும் நல்லது இது போக இந்த நாட்களில் வந்து எது ஒன்றும் பேசுகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிவிட்டு சொல்கிறது இருக்கும் இல்லைன்னா நான் இன்றைக்கி சொல்லலை நான் இந்த இந்த சந்திராசம் நம்ம போனதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டாடுறதும் கூட நல்லது என்னட்டால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் தவறான முடிவை தான் எடுப்பீங்கங்கிறது மாத்திரம் தெரியும் ஆனால் அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இப்போதைக்கு நல்லதாக தெரியும் ஆனால் அது பின்னாடி தான் அதனுடைய தொல்லைகள் வரும் அதனால் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது இதெல்லாம் போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் இப்போ என்ன திசை நடக்கிறது என்ன புத்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குது என்ன சூட்சமம் நடக்குது இதில் எந்த கிரகங்கள் சரியில்லாமல் இருக்குது அந்தரம் சரியில்லையா தசாநாதன் சரியில்லையா சூற்றமும் சரியில்லையா எது சரியில்லைன்னு பார்த்து அது என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை அன்னைக்கு அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்திற்கு போய் வழிபாடு செய்வது வந்து சால சிறந்ததாக இருக்கும் இப்போ தனுர் மாதம் அப்படிங்கிறதுனால ஒன்றாம் தேதியிலேருந்து தேதி வரைக்கும் தனுர் மாதத்துலரை காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தனுர் மாத பூஜைகள் நடக்கும் அதில் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு ஏதாவது ஒரு கோயில்களில் அபிஷேகத்துக்கு கொடுங்க அந்த நாட்கள் வந்து கண்டிப்பாக வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல பு புத்தியும் நல்ல இறைவன் நல்லதையும் தரக்கூடிய வாய்ப்புகளையும் செய்வார் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே சேங்காரங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார் அதை தவிர பார்த்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பேச்சில் கவனம் தேவை ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் நீச்சப்பட்டு வக்கரகதி ஆறுறதுனால உடல்நலத்தில் ஏற்றம் இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான யோகம் வந்தாச்சு பார்க்கக்கூடிய பாக்யம் நிச்சயமாக இருக்கும் தை மாதத்தில் திருமணமாகும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல லாபம் இருக்கும் இருந்தாலும் வேலை வலு அதிகமாக இருந்து லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் திக்பலம் பெறுறார் நாலாம் இடத்துல திக்பலம் பெறக்கூடிய காலம் அதாவது மார்கழி பதினஞ்சு தேதிக்கு மேலே இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதன் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிற அவரே எட்டு பதினொன்னின் அதிபதி அதனால் பண வரவு பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது பதினொன்றாம் அதிபதி த அதாவது அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த இருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ராசியில் பிறந்த அதாவது சமையல் கலை வல்லுநர்கள் நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் இராணுவ வீரர்கள் அதை தவிர மருத்துவர்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க மண்ணு ஜல்லி இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்க ஜல்லி மண் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க ஸ்டோன்ஸ் அதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மார்கழி மாதம் குரோதி வருஷத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்கும் இருந்தாலும் அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று கவனமும் வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் சற்று கவனமும் தொழிலில் வந்து ரொம்ப அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு விஷயத்தை நாலு தரம் படிக்கிறதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு அஸ்ட்ரோ இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்